Hi viewers, welcome to NITHRA YouTube channel. கிரக பெயர்ச்சிகளில் மிகவும் முக்கியமானது ராகு கேது பெயர்ச்சி. இன்னும் சில தினங்களில் ராகு கேது பெயர்ச்சி நிகழவுள்ளது. அதன்படி தற்போது கடக ராசியில் ராகுவும் மகர ராசியில் கேதுவும் அமர்ந்துள்ளனர். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ராகு பகவான் விளம்பி வருடம் மாசி மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை அன்று புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதமான மிதுன ராசிக்கும், கேது பகவான் உத்திராட நட்சத்திரம் முதல் பாதமான தனுசு ராசிக்கும் பெயர்ச்சி அடைகின்றனர். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ராகு பகவான் விளம்பி வருடம் மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி பின்னிரவு புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதமான மிதுன ராசிக்கும், கேது பகவான் உத்திராட நட்சத்திரம் முதல் பாதமான தனுசு ராசிக்கும் பெயர்ச்சி அடைகின்றனர். ராகு கேது பெயர்ச்சியினால் ஒவ்வொரு ராசிக்கும் நிகழப்போகும் மாற்றங்கள் என்ன என்பதை பற்றி விரிவாக காண்போம். இந்த ராகு கேது பெயர்ச்சியில் மிதுன ராசிக்கு எத்தகைய மாற்றத்தை தரப்போகிறது என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். ராகு பெயர்ச்சி. இதுவரை ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்து வந்த ராகு பகவான் வருகின்ற மாசி மாதம் முதல் ஜென்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். ராசியில் அமரும் ராகு பகவானால் சுப பலன்கள் உண்டாகும். எதிர்பாராத தனவரவுகளால் செல்வ வளம் மேம்படும். உடல் தோற்றப்பொலிவு அதிகரிக்கும். தன்னம்பிக்கை மற்றும் தைரியத்துடன் செயல்பட்டு அனைத்து காரியங்களிலும் வெற்றியடைவீர்கள். மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசும்போது சற்று நிதானம் வேண்டும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். கேது பெயர்ச்சி. இதுவரை ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருந்து வந்த கேது பகவான் வருகின்ற மாசி மாதம் முதல் ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். ராசிக்கு ஏழில் அமைந்த கேதுவினால் வாழ்க்கையில் பலவிதமான அனுபவங்கள் உண்டாகும். வாக்குறுதிகளை அளிக்கும் போது சற்று கவனம் வேண்டும். உறவினர்களிடத்தில் தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பது நன்மை அளிக்கும். எதிர்பாலின மக்களிடம் சற்று நிதானத்துடன் பழகுவது மேன்மையை உண்டாக்கும். எதிர்பாராத தனவரவுகள் உண்டாகும். உத்தியோகத்தில் தேவையற்ற அலைச்சல்களும் பதற்றமான சூழலும் அவ்வப்போது ஏற்பட்டு மறையும். முயற்சிக்கேற்ற பலன்கள் கிடைக்க சற்று தாமதமாகும். அரசியல்வாதிகளுக்கு சக தோழர்களிடம் சினம் கொண்ட பேச்சுகளை தவிர்ப்பதன் மூலம் ஆதரவான சூழல் உண்டாகும். வாக்குறுதிகளை கொடுக்கும்போது கவனம் வேண்டும். பொருளாதாரத்தில் முன்னேற்றமான சூழல் உண்டாகும். செய்யும் முயற்சிகளில் சிந்தித்து செயல்பட்டால் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் சாதகமாக அமையும். கருத்துக்களை பரிமாறும் போது சூழ்நிலையை அறிந்து செயல்படுவது நன்மை அளிக்கும். உடனிருப்பவர்களின் ஆதரவால் பணியில் சாதகமான வாய்ப்புகள் ஏற்படும். புதிய சிந்தனைகளால் ஆதாயம் உண்டு. விவசாயிகளுக்கு பயிர் விளைச்சலில் சற்று கவனம் வேண்டும். வேலையாட்களிடம் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும். பாசன வசதிகளை அறிந்து பயிர்களை தேர்வு செய்யவும். அக்கம்பக்க நிலத்துக்காரருடன் அனுசரித்து செல்வதால் சாதகமான வாய்ப்புகள் உண்டாகும்.
பெண்களுக்கு ரகசியங்களை பகிர்வதற்கு முன்பு நபர்களின் தன்மையை அறிந்து செயல்பட்டால் நன்மை அளிக்கும். நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தும் போது எச்சரிக்கை வேண்டும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. பணிபுரியும் இடங்களிலும் தொழில் சார்ந்த செயல்பாடுகளிலும் விழிப்புணர்வு வேண்டும். கலைஞர்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை தகுந்த காலத்தில் முடித்து கொடுப்பதால் செல்வாக்கு மேம்படும். மூத்த கலைஞர்களிடம் சற்று அனுசரித்து நடந்து கொள்ளவும். புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் சில தடைகளுக்கு பின்பே கிடைக்கும். வெளியூர் வாய்ப்புகளால் சாதகமான சூழல் உருவாகும். மாணவர்களுக்கு முயற்சிக்கேற்ப மதிப்பெண்களை பெறுவீர்கள். எதையும் ஒரு முறைக்கு பல முறை எழுதி பார்த்து நினைவுத்திறனை மேம்படுத்தவும். உணவு விஷயங்களில் சற்று கவனம் வேண்டும். ஆராய்ச்சி கல்வியில் தகுந்த ஆலோசனை பெற்று முடிவுகளை நிர்ணயம் செய்யவும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தை அபிவிருத்தி செய்வதற்கான கடன் உதவிகள் சாதகமாக அமையும். வேலையாட்களிடம் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து அனுசரித்து செல்லவும். செய்யும் முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன்கள் காலதாமதமாக கிடைக்கும். திட்டமிட்டு செயல்பட்டால் பணிச்சுமையை குறைக்க இயலும். வழிபட வேண்டிய தெய்வம் வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை வழிபட்டு வர இன்னல்கள் குறைந்து சுபிட்சம் உண்டாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மிதுன ராசிக்குரிய ராகு கேது பெயர்ச்சி பலன்களைப் போல மற்ற ராசிகளுக்கும் தெரிந்து கொள்ள வேண்டுமா? உடனே NITHRA யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thank you.